அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். யாருக்கும் பயனற்றவர் யார் என்று மூன்று பேரை குறிப்பிடுகிறார் இந்த செய்யுளில். யார் என்று பார்ப்போம். ஏவியது மாற்றும் இளங்கிளையும் காவாது வைது எள்ளி சொல்லும் தலைமகனும் பொய் தெள்ளி அம்மனை தேய்க்கும் மனையாளும் இம்மூவர் இம்மைக்கு உறுதியிலார். இம்மை என்றால் இங்கே, இங்கே வாழ்வதற்கே நமக்கு தகுதி இல்லாதவர்களாக பயனில்லாதவர்களாக போகக்கூடியது யார் என்று சொன்னால், தன்னுடைய மனைவியை மற்றவர்கள் முன்னால் இகழ்ந்து பேசக்கூடிய கணவன். அதே போல பெற்ற அப்பன் சொல்கிற பேச்சை கேட்காத பிள்ளைகள், தன்னுடைய வாழுகிற வீட்டை அதனுடைய செல்வத்தை ஊதாரித்தனமாக அழிக்கும் மனைவி. இந்த மூவரும் இருந்தால் அந்த குடும்பம் என்பது இந்த நிலையிலே வாழவே இயலாது. அவர்களால் எந்த பயனும் அந்த குடும்பம் பெற முடியாது என்று சொல்லுகிற செய்யுள். என்னதான் பிரச்சனை வந்தாலும் கட்டிய மனைவியை மற்றவர்களிடம் விட்டு கொடுப்பவன் நல்ல கணவனாக இருக்க மாட்டான். பெரிய அளவிலே சம்பாதிக்கிறவனாக இருந்தாலும் கூட தந்தை சொல் கேளாத புதல்வன் தகுதியானவன் அல்ல. சொந்த வீட்டை சொத்தை அழிக்க நினைக்கிற ஊதாரித்தனமாக செலவழிக்கிற பெண்ணும் மனைவியாக இருந்தால் அந்த குடும்பம் விளங்க முடியாது. எனவே இந்த மூவரும் பயனற்றவர்கள் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். ஏவியது மாற்றும் இளங்கிளையும் காவாது வைது எள்ளி சொல்லும் தலைமகனும் பொய் தெள்ளி அம்மனை தேய்க்கும் மனையாளும் இம்மூவர் இம்மைக்கு உறுதி இலார். நன்றி, வணக்கம்.